Kadhambam வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட பழைய ரேஷன் கார்டுக்கு பதிலாக புதுசாக வந்து ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறாங்க. அந்த ஸ்மார்ட் கார்டில் பார்த்திங்கன்னா நிறைய பிழைகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அட்ரஸ் தப்பாக இருக்குது, இல்லை பழைய அட்ரஸ் இருக்குது, பேர் கொஞ்சம் மாறி இருக்குது, இந்தமாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அரசு வந்து இந்த புதிய வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் பேர் வந்து T N P D S dot G O V dot in. இதுதான் அந்த வெப்சைட். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து திருத்திக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நம்ம வீடியோ கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்க் மூலயமா கூட இதுக்கு போய்க்கலாம். இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு இங்கே வந்து பயனாளர்கள் நுழைவுன்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். இதில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழில் வரும். உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னாலும் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். இப்போ பயனாளர் நுழைவுங்கிற இடத்த நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து லாகின் பேஜுக்கு போகும். இந்த லாகின் பேஜுக்கு போனோடனே நீங்கள் வந்து ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க ரேஷன்கார்டு கடை மூலமாக. அந்த ரெஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பரை இங்கே நீங்கள் கொடுக்கணும். இங்கே வந்து நான் வந்து என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கடவுச்சொல் அனுப்பு, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு அனுப்ப சொல்லி நம்ம இங்கே கிளிக் பண்ணோம். இங்கே நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு உங்களோட மொபைலுக்கு வரும். அந்த மொபைல் ஒன் டைம் பாஸ்வேர்டை இங்கே நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள். ஃபீட் பண்ணி பதிவு செய், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களோட அக்கௌண்ட் உள்ள லாகின் ஆகும். உங்கள் அக்கௌண்ட் உள்ள லாகின் இதுமாரி ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட கார்டு டீட்டெயிலு, உங்களை வந்து எத்தனை பேர் சின்ன சிறுவர்கள் இருக்காங்க, எத்தனை பெரியவங்க இருக்காங்க, சிலிண்டர் எண்ணிக்கை என்ன, எல்லாமே இதில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் கார்டு விவர மாற்றம். அதாவது ஸ்மார்ட் கார்டுகளில் பிரிண்ட் ஆகி வர்ற அந்த விவரம் வந்து கரெக்டாக சில இது தப்பாக இருக்குது. கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தப்பாக இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம வந்து அதை வந்து மாற்றுறது, அதுக்காக இங்கே இருக்குது ஸ்மார்ட் கார்டு விவரம் மாற்றம். இங்கே கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணோடனே அது வந்து உங்களோட ப்ரொஃபைல் பேஜுக்கு போகும். இங்கே வந்து வந்து உங்களோட ஃபுல் டீட்டெயில் இருக்கும். குடும்ப அட்டை என்ன, அது எந்த இதில் கொடுக்குறாங்க, உங்களோட குடும்பத் தலைவரோட புகைப்படம். இப்போ இந்த புகைப்படம் வந்து சரியில்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா புதுசாக ஒரு பு புகைப்படத்தை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இந்த பதிவேற்றம்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து புதுசாக போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து மொபைல் மூலமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிக்சரை கூட நீங்கள் பிடிச்சி அப்போயே கூட நீங்கள் வந்து அதை அட்டாச் பண்ணலாம். இங்கே உங்கள் ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கங்க இந்த இடத்துல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களோட பேர் இருக்கும், குடும்பத் தலைவர் யாருங்கிற இது ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து குடும்பத் தலைவரோட பேர் இருக்கும், அவங்களோட தந்தை பேர் இருக்கும், பிறந்த தேதி இருக்கும். இப்போ இதில் ஏதாவது பிழைகள் நீங்கள் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் வந்து இந்த திருத்தம் இருக்கு பாருங்கள், திருத்தம் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அதை வந்து திருத்திக்கலாம். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டீ டீட்டெயில் வந்து புதுசாக என்ட்ரு பண்ணி அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து குடும்பத் தலைவரோட விவரங்கள். அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சின்னவங்களோட விவரங்கள் இருக்குது. இங்கே அவங்களோட ஆதார் எண் இருக்குது. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து இதன் மூலயமா வந்து இங்கே கிளிக் பண்ணி இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உறவு முறைகள் இருக்காது. மகன், மகள், மனைவி அவங்களோட உறவு முறை இருக்காது, எம்டியாக இருக்கும். நீங்கள் அந்த உறவு முறைகளை சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து முகவரி விவரம், உங்களோட வந்து அட்ரஸ் டீட்டெயில் இங்கே இருக்கும் பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ இதில் வந்து நீங்கள் திருத்தம் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து என்னோடய அட்ரஸ் வந்து இதில் வந்து சரியில்லை, ஸோ வந்து நான் அதை வந்து திருத்தணும். அதுக்காக என்ன பண்ணுறேன்னா திருத்த அந்த இதை கொடுத்து நான் வந்து என்னோடய அட்ரஸை வந்து கொடுக்குறேன். நம்ம ரெண்டு லட்சம் நீங்கள் அங்கேயே கூட டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே டைப் பண்ணதுனால இப்போ பார்த்தீங்கன்னா என் அட்ரஸ் வந்து நான் மாற்றிருக்கிறேன். மற்ற டீட்டெயிலாம் சேம் தான். இப்போ வந்து அதுக்கு அந்த இதுக்கு வந்து ப்ரூஃப்க்கு ஒரு ஆவணம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இந்த ஆவணங்கள் பார்த்திங்கன்னா ஆதார் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் பில்லு, இதில் ஏதாவது இருக்கலாம். நான் இப்போ வந்து ஆதார் கார்டே சப்மிட் பண்ணுறேன். அதனால் ஆதார் கார்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். அதை சூஸ் எ ஃபைல், நீங்கள் அந்த ஃபைலை சூஸ் பண்ணணும். செலக்ட் பண்ணி என்னோடய ஆதார் கார்டோட இதை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு பதிவேற்று, அதாவது அப்லோட் பண்ணணும்னு சொல்கிறோம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் வந்து அப்லோட் ஆகும். இது ஒரு சில நிமிடங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. இப்போ வந்து சரின்னு சொல்கிறோம். இப்போ இது கரெக்டாக இருந்துச்சுன்னா சரி கொடுக்குறோம், தப்பாக இருந்துச்சுன்னா ரத்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஓகே சொல்கிறேன், சரி. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாம் ஒரு வாட்டி செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்துச்சுன்னா குடும்பத் தலைவர் என்ற முறையில் மேலே செய்யப்பட்ட திருத்தம் மாற்றம் அனைத்தும் எனக்கு தெரிந்த வரையில் உண்மை என்று சான்றளிக்கின்றேன். அந்த டீட்டெயில் இருக்குது. இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒப்புதல் சமர்ப்பிக்க அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண அந்த டீட்டெயில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. உங்களின் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஓகே, வெளியேறுன்னு கொடுத்தீங்கன்னா இதை விட்டு வெளியேறும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஆதார கார்டை டீட்டெயில் வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு நம்மளோட டீட்டெயில் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் புகைப்படம், அங்கே நீங்கள் ஆப்ஷனை அப்டேட் பண்ணலைன்னா இங்கே இது இங்கே இருக்குது. இது மூலயமா கூட நீங்கள் வந்து குடும்பத் தலைவரை வந்து சூஸ் பண்ணி பதிவேற்றம் பண்ணிக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் டீட்டெயில் இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆதார் எண்கள், இங்கே வந்து உங்கள் ஆதார் எண்கள்லாம் வந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பரிவர்த்தனைன்னு இருக்குது. பரிவர்த்தனை என்னென்னா இப்போ நீங்கள் என்னென்ன பரிவர்த்தனை பண்ணுறீங்களோ அந்த டீட்டெயில் இங்கே வந்துடும். இந்த மாதம் வந்து ச சக்கரை வாங்கியிருக்கோம் இருபத்தேழு ரூபாய்க்கு, அது இங்கே டீட்டெயில் வந்துடும். நீங்கள் ஏதாவது குறைகள் கூறினாலும் கூறலாம், உங்களோட கருத்தை தெரிவிக்கனாலும் தெரிவிக்கலாம். உங்களோட முகவரி மாற்றம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த இடத்தின் மூலயமா நம்ம வந்து முகவரி மாற்றம் பண்ணிக்கலாம். இந்த இந்த வெப்சைட் வந்து ரேஷன் கார்டு யூஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வெப்சைட் தான். நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து புக் மார்க் பண்ணி கூட நீங்கள் வச்சுங்க. இது வரைக்கும் வந்து இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் வந்து புதிய சேனல், நீங்கள் உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை. இந்தமாரி பல பயனுள்ள வீடியோக்களை அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.